என்ன என்ன பயந்து ஓடுற? பதில சொல்லிட்டு அப்புறம் போ.
எனக்கு வழிய விடு.
நானும் அதை தான் கேக்குறேன். நான் வாழறதுக்கு வழிய விடு. இங்க இருந்து மட்டும் போகாத. இந்த வீட்டை விட்டு, என் வாழ்க்கைய விட்டு ஒரேடியா போயிடுன்னு சொல்றேன்.
என்னால முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
நீ போக முடியாதுன்னு சொன்னா தொலைச்சு கட்டிடுவேன்.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்ன விட்ட பிரபா சித்தி ஓவரா திட்டுறீங்க. இந்த வேலைலாம் வேண்டாம். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? நான் இருக்கேன்.
ஆமாமா, நீ இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையே. நான் ஒரு லூசு. உன்னை முடிக்காம மிச்சம் வச்சது ஏன் தப்புதான். வர கோவத்துக்கு உன்ன.
இங்க பாரு அனாமிகா, பேச்சு பேச்சா இருக்கணும். இன்னொரு தடவை அழகி ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஜாக்கிரதை. வா அழகி, போலாம்.
அனாமிகா, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. நிக்கிறது அனாமிகா தானா, இல்லனா வேற யாராவதா?
என்னத்த?
பின்ன என்ன அனாமிகா, அந்த பிரபா நேத்து வந்தவ தம்மா துண்டு வாண்டு முன்னாடி உன்னை எப்படி மிரட்டிட்டு போறா? நீ என்னடானா அமைதியா நின்னுட்டு இருக்க. தள்ளி நின்ன பார்த்த எனக்கே ஏதாவது செய்யணும்னு கோபம் வருது. என்ன விட பெரிய கோவக்காரி நீ. எப்படி ஒரே நாள்ல உன்ன டம்மி பீஸ் ஆக்கிட்டாளே. அத நினைக்கும் போதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. இன்னும் இந்த வீட்ல என்னெல்லாம் கொடுமை பார்க்க வேண்டியிருக்குமோ. நீயும் எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. இது போதும். இன்னும் 2-3 நாளைக்கு இவ தூங்க மாட்டா, நம்ம பக்கமும் வரமாட்டா.